காத்தான்குடி முஸ்லிம் பள்ளிவாசலிலே கொலை செய்யப்பட்ட நேரத்திலும் கூட ஏரா ஊரிலே அழிஞ்சி பத்தான கிராமத்திலே நம்முடைய அருமை தாய்மார்கள் வயிற்றிலே குழந்தைகளை சுமந்தவர்களாக எரிக்கப்பட்ட நேரத்திலும் கூட இந்த நாட்டின் இறைமையை காட்டிக் கொடுக்க கூடாது என்பதற்காக நாங்கள் எல்லாம் ஓரணியிலே இருந்து இலங்கையர்கள் நாங்கள், முஸ்லிம்கள் நாங்கள் என்று உரிமை குரல் கொடுத்தோம். அதற்காகத்தான் பிரபாகரன் அன்று ஒரே ஒரு சொப்பிங் பேக்கை மட்டும் எடுத்துக்கொண்டு நீங்கள் வெளியேறுங்கள் என்று சொன்ன வேளையிலே தங்களுடைய சொந்த பூமியை, சொந்த காணியை, வியாபாரத்தை, சொந்தங்களை, உறவுகளை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு முஸ்லிம்கள் நாங்கள் வீடு வாசலில் இருந்தவர்களாக இன்று வரை அகதி முகாம்களிலே குடியேறி இருக்கின்றோம். ஆனால் யுத்தம் நிறைவடைந்து ஏழு ஆண்டுகள் எட்டு ஆண்டுகள் கழிந்த நிலையிலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அந்த முகாம் முகாம்களிலே வாழக்கூடிய துர்பாகிய சூழல் இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நல்லாட்சியாக இருக்கட்டும், பொள்ளாட்சியாக இருக்கட்டும், முஸ்லிம்களின் உரிமை, அதாவது இந்த நாட்டின் இறைமையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக செயல்பட்ட ஒரே காரணத்துக்காக விரட்டப்பட்ட அந்த அப்பாவி முஸ்லிம்கள் மீண்டும் குடியேற்றப்படுவதற்கு இந்த நல்லாட்சியின் தலைவர்கள் இருவர் அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். முஸ்லிம்களின் உரிமையை பேச வேண்டிய இடத்திலே முஸ்லிம் தலைவர்கள் பேச வேண்டும். கேபினெட்டில் இருக்கக்கூடிய அவர்களுடைய வரப்பிரசாதங்களுக்காக வேண்டி அவர்கள் பேசா மடையர்களாக இருந்தால் நல்லாட்சியாக இருக்கட்டும், எந்த ஆட்சியாக இருக்கட்டும், முஸ்லிம்களை ஓர் அணியிலே திரட்டி இதற்கு எதிராக நாங்கள் போராடுவோம்.